மளிகை வழங்கும் சோள மாவு தோசை. இதில் வந்து நம்ம வந்து புதினா போட்டு எப்படி ஒரு தோசை சுடுறோம்னு சூப்பராக பார்க்கலாம். ரெண்டாவது அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சிறுதானியத்தில் நம்ம வந்துட்டு ஒரு இட்லி பொடி, தோசை பொடி அதை ஊற்றி சாப்பிடலாம். எப்படி இருக்குனுங்கிறத செய்முறையில் செஞ்சு காட்டுவோம். சூப்பராக. சோள மாவு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் ஊற வைக்கணும் கண்டிப்பாக. சோள மாவு 5 மணி நேரம் ஊற வைக்கணும். நம்ம வந்து இந்த சோள மாவுல என்னென்ன போட்டுருக்குங்கிறத முதல்ல படிச்சிருவோம், சரிங்களா? சோளம் வந்து சோளம், வெள்ளை சோளம், புழுங்கல் அரிசி, பச்சரிசி, உளுந்தம்பருப்பு, வத்தல், கருவேப்பிலை, உப்பு, இது எல்லாம் கலந்துருக்கு. நமக்கு தேவைன்னா உப்பு போட்டுக்கலாம், தேவையில்லாம உப்புலாம் போட வேண்டாம், சரிங்களா? புதினா வந்து நம்ம போடணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ நான் கட் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் தோசையில நான் புதினா போடல, ரெண்டாவது தோசையில தான் புதினா போட போறேன். அது ஒரு ஃப்ளேவர் தான். நம்ம இயற்கையான முறையில் எல்லாமே வந்து ஃப்ளேவராக சேர்த்துக்கிட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டு தான் தனியாக. கொஞ்சம் வேக்காடு கொடுக்கணும். இப்போ வந்து தோசை அழகாக வந்து முருகலாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்துட்டு கேப்பை இருக்கு. கேப்பையிலையும் நம்ம தோசை வந்து அழகாக பண்ணலாம் சூப்பராக. கம்பு இருக்கு. அடுத்து வந்து சிறுதானியம், எல்லா சிறுதானியம் சேர்ந்தது ஒரு தோசை. நம்ம எப்படி வந்து இந்த தோசையை வந்து நைட்டு ஊற வச்சு காலையில் எடுத்து சமைக்கிறோமோ அது இதே மாதிரி தான். நீங்கள் நைட்டு கூட ஊற வச்சு காலையில் சாப்பிட்டீங்கன்னா நல்ல புளிப்புத்தன்மை இருக்கும், நல்ல டேஸ்ட் கொடுக்கும். சாம்பார், சட்னி எது வேணாலும் நம்ம வந்துட்டு இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு இப்போ வெறும் வாயில சாப்பிட்டாலே டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா சோளம் வந்து அதோடைய டேஸ்ட்டே தனி, சரிங்களா? நிறைய பேர் சாப்பிட்டுருக்க மாட்டாங்க, ஆனால் சாப்பிட்டீங்கன்னா விடவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, எவ்வளோ நல்லா இருக்குன்னு பார்ப்போம். இதை தொட்டுக்கிறதுக்காண்டி நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இட்லி பொடி வந்து தோசை பொடி வந்து அது வந்து ஒரு பாரம்பரிய சிறுதானியங்களில் தான் தயாரானது. உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகாய் வத்தல், கருவேப்பிலை, பெருங்காயம், பூண்டு, உப்பு, இது எல்லாமே வந்து அரைச்ச வந்து ஒரு இட்லி பொடி. சரிங்களா? இதை நம்ம வந்து தோசைக்கு இது பண்ணிக்கிறோம். இதில் அழகாக வந்து பாருங்க, நான் தான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். அதனால் எடுத்து இப்போ பாருங்க, நல்ல தோசை வந்து நல்ல முருகல் இதாயிடுச்சு. சூடு செம்ம சூடாக இருக்குது. சுட சுட சாப்பிட்டா தான் அது ஒரு டேஸ்ட்டே. எங்கே போனாலும் டீ கடையில எல்லாம் போனால் வடை சூடாக இருக்கா, டீ சூடாக இருக்காங்க கேட்போம்ல, அந்த மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் வந்து இது மாதிரி வீட்டில் ஒரே ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட்டாக இல்லைன்னா என்கிட்ட சொல்லுங்கள். நம்ம சிறுதானியங்களில் வந்து தோசை வந்து செய்கிறது ரொம்ப அரிதான விஷயங்கள். அந்த காலத்து பண்டைய காலத்தில் இதெல்லாம் சாப்பிட்டு தான் திடகாத்திரமாக இருந்தாங்க, எந்த நோயும் வராது. நம்ம முக்கியமாக அதுதான் கவனிக்க வேண்டியது. எல்லாருமே டேஸ்ட்டாக தான் இருக்குது. சரிங்களா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. Super, thank you.